நவகிரகங்கள்ல 4வதா இடம் பெற்றிருக்கக்கூடிய புதன் பகவானை அதிபதியாக கொண்டவங்க, காலபுருஷ சக்கரத்துல 6வது ராசியாக வலம் வரக்கூடியவங்க யாரு? பயம் அறியாதவங்க, எதை செஞ்சாலும் சரி நல்ல திட்டமிடுதலோட ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கிறது, இதுதான் கன்னிராசி. ரொம்ப புத்திசாலிங்க. இவங்கள மாதிரி ஒரு புத்திசாலித்தனம் மட்டும் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா போதும்டா சாமி, நம்ம இந்நேரத்துக்கு எங்கேயோ போயிடலாம் அப்படின்னு மத்தவங்கள யோசிக்க வைப்பீங்க. சின்னதா ஒரு விஷயம் கேட்பாங்க. இந்த வடிவேல் காமெடியில ஒண்ணு இருக்கு இல்லையா, ஏப்பா அவன்கிட்ட இந்த ஸ்டாம்பை பத்தி தான் கேட்டேன், எங்க ஆரம்பிச்சு எங்க வந்து நிக்கிறான் பாரு அப்படின்னு ஒரு காமெடி வரும் இல்லைங்களா? அதே போலதான் இவன்கிட்ட ஒரு சின்ன விஷயத்த கேட்டீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய நுணுக்கத்துல ஸ்டார்ட் பண்ணி ஆதி முதல் அந்த வரைக்கும் தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. தெரியாத விஷயத்த கூட தெரிஞ்சுக்கிட்டு வந்து சொல்லுவாங்க. நீங்களே மறந்தாலும் மறக்காதவங்க. ரொம்ப புத்தி கூர்மைன்றதையும் தாண்டி ஞாபக சக்தி அதிகமாக கொண்டவங்க. சும்மாவா புதன் பகவான்னா? இதை பெரியவங்க சொல்லுவாங்க, பொன் அகப்பட்டாலும் புதன் அகப்படாதுன்னு சொல்லுவாங்க. நான் மற்ற கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாட்டியும் கூட பரவாயில்ல, இவருடைய சப்போர்ட் இருந்துட்டா போதும், தப்பிச்சிடலாம். சொத்து இழக்கலாம், பத்து இழக்கலாம், உறவுகளை இழக்கலாம். ஆனா புத்தி ஒண்ணு தெளிவா இருந்துச்சா அது எல்லாத்தையும் திரும்ப நம்ம கைக்கு கொண்டு வர முடியும். அப்படிப்பட்ட ஆளுமை திறன் கொண்ட இளவரசன்னு பெயர் எடுத்த நவகிரகங்களை வந்துட்டு புதன் பகவானை நாங்க இப்படிதான் வர்ணிப்போம் ஜோதிடத்துல. ஸோ இவர் ஆளக்கூடிய நீங்க எப்பவுமே இளமையா இருப்பீங்க. மற்றவங்க பார்த்தாலே அப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உன்னதமானவங்க. மற்றவங்களுக்கு தைரியம் சொல்றதுல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. ஆனா என்ன ஒண்ணு, நம்ம கஷ்ட காலத்துல ஒரு நாயும் இருக்காது. தப்பா நினைக்காதீங்க, உங்களுடைய மனநிலை அப்படிதான் இருக்கு. நல்லாவே கூடவே இருப்பான், திடீர்னு பார்த்தா நமக்கு பின்னாடி பெருசா ஆப்பு அடிச்சிருப்பான், குத்தி வச்சிருப்பான். என்னடா இது யாரா குத்துறான்னு திரும்பி பார்க்கறதுக்குள்ள அவன் இன்னொரு இடத்துக்கு போயிருப்பான். டேய் உனக்கு நான் பண்ணதெல்லாம் பார்த்தோம்னா எவ்வளவு பண்ணிருக்கேன், நான் என் உயிரா நினைச்சேன்டா, என் குடும்பத்துல ஒருத்தரா நினைச்சேன்டா, அதெல்லாம் நினைச்சு என்ன பிரயோஜனம்? வந்தா அவன் தேவைக்கு பயன்படுத்தினா போய்கிட்டே இருந்துட்டான். கன்னிராசி இப்படிதான் ஒவ்வொரு ஆட்களையும் நம்பி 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 வாழ்க்கைய முழுவதுமா தொலைக்கிறத கூட ரெடியா தான் நிக்கிறீங்க. ஒன்றும் இல்லை. கன்னியுடைய தோல்விக்கு காரணம் என்னன்னு கேட்குறீங்களா? சொல்லட்டுமா? ஒன்றும் இல்லை, எல்லாரையும் ஈஸியாக நம்புறது. ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கிறீங்க. ஆனா ஒருத்தவங்கள பாசம் வைக்கிற நேரத்துல ஏமாந்து போறீங்களே, இது நமக்கு சரிப்பட்டு வருமானு கூட யோசிக்கிறது இல்ல. அன்புக்கு அடிமையானவங்க, மனுஷ மக்கள் மேல ரொம்ப பாசம் கொண்டவங்க, தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ. ஒரு ரோட்ல ஒருத்தவங்க அடிபட்டுக்கிட்டுருமே, கன்னிராசி ஓடி போய் தன்னுடைய வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு ஏன் தன் கையில இருக்கிற காசு போட்டு கூட செலவு பண்ணி அவங்கள வந்து காப்பாற்றணும்னு நினைப்பாங்க. திரும்ப கேட்க மாட்டாங்க.
இதுக்கு எல்லாத்துக்கும் மேல இப்ப தலைப்பு பார்த்துருங்க, காலகாலமாக கஷ்டப்படக்கூடிய கன்னி ராசி 100% நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை. 6 விஷயங்களை அனுதினமும் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க, அதை மாத்திக்கோங்கன்னு போட்டிருக்கேன். என்ன அந்த 6 விஷயம்? மொத்த விஷயம் கண்மூடித்தனமா எல்லாரையும் நம்புறது மாத்திக்கோங்க. பண விஷயத்துல கொடுத்தா திரும்பி வராது, அதையும் மாத்திக்கோங்க. அதே போல உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை தெரியப்படுத்துறது, குடும்ப ரகசியங்களை தெரியப்படுத்துறது, சண்டை சச்சரவை தெரியப்படுத்துறது, பர்சனல் விஷயம்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சவங்க உண்மையானவங்கன்னு நினைச்சு எல்லாரையும் நம்பி கொடுக்கறது வேண்டாம். அடுத்ததா இன்னும் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு போலாம். அந்த 6ங்கிறத ஒரு சாம்பிளுக்கு தான் சொல்றேன்னே வச்சுக்கோங்களேன். இதோட தனக்கு ரொம்ப பிடிச்சவங்க, தான் நேசிச்சவங்க தப்பானவங்களா இருப்பாங்க. ஆனா அவங்கள திரும்ப திரும்ப வெளிக்கொண்டு வரணும், அவங்க நல்லா இருக்கணும்னு பாடு வைக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுடைய வாழ்க்கைய நீங்களே மெழுகு மாதிரி எரிச்சுக்கிறதுக்கு கணக்கு தான். இதை வந்து கன்னிராசி கட்டாயம் மாத்தி ஆகணும். சிம்பிளா ரெண்டே ரெண்டு விஷயம் சொல்றேங்க. கன்னிராசிக்கும் கண்மூடித்தனமா எல்லாரும் நம்புறீங்க, கண்ணை முழிச்சுக்கிட்டே கீழே விழுற கணக்கா எல்லாருக்கிட்டையுமே ஓப்பன் மைண்டடா இருக்கீங்க, வெளிப்படைத்தன்மையோட இருக்கீங்க. தங்கிட்ட இருக்கிற பணத்துல இருந்து தான் மனசுல என்ன நினைக்கிறோன்ற வரைக்கும் எல்லாத்தையும் வெளிப்படைத்தன்மையா கொடுத்துட்டு இருக்கீங்க. புத்தி புத்தி புத்தின்னு சொல்றேனே, அந்த புத்தி கூர்மையை, அறிவாற்றலை, ஆளுமை திறனை எல்லாத்தையுமே மத்தவங்களுக்காக பயன்படுத்துறீங்க. புதன் பகவான் உங்களுக்கு அதிபதி. அவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க மத்தவங்களுக்கு தூக்கி கொடுத்துட்டு கடைசியில என்ன சொல்றீங்க, எனக்கு வந்து யாருமே துணை இல்லை, எனக்கு எதுவுமே நல்லதாவே நடக்க மாட்டேங்குதுன்னு யோசிக்கிறீங்க. முதல்ல அடுத்தவங்களுக்காக பாடு வைக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாலே கன்னிராசி ஜெயிச்சிடலாம். இது வந்து உண்மையா சொல்றேன், இது கன்னிராசிகளுக்கான மாத்திக்க வேண்டிய விஷயம்னு சொல்லிட்டு நான் அடிச்சு சொல்லுவேன். ஓகேவா? இப்போ ஒரு சிலர் வந்து என்ன பேசுறோம்னா, என்னம்மா ஜோசியம் சொல்ற நீ, என்ன கதை சொல்லிக்கிட்டு இருக்கியா, ஏதோ எங்களை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஒரு சிலர் பேசுவீங்க. அவங்களுக்கு என்ன சொல்றேன்னா, புரியாத பேசணும். சரி, ஒன்றும் இல்லை, நவ கிரகங்கள், நட்சத்திர மண்டலங்கள், 27 நட்சத்திரங்கள் இருக்கு, அவங்களுக்குள்ள இந்த மாதிரி குணங்கள் இருக்கு, இவங்க இங்க இருந்தாக்க இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அதை பத்தி பேசிட்டு உங்களுக்கு நான் எந்த மாதிரியான பலன்களை சொல்ல முடியும் சொல்லுங்க? புரியாத விஷயங்களை பாமர மக்களுக்கும் புரியுற மாதிரி எடுத்து சொன்னா நம்ம வந்து கதை சொல்றோம்னு பேசுறாங்க. இது வந்து கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு சிலர் பண்றதுதான், மத்தவங்க எல்லாரையும் நான் சொல்ல. ஆன்மீகத்தின் மீதும் ஆண்டவனின் மீதும் என்னுடைய வாக்கின் மீதும் நம்பிக்கை இருந்தா பதிவை தொடர்ந்து பாருங்க. சத்தியம் பண்ணி சொல்றேங்க, ஆண்டவனுடைய அருளால மட்டும்தான் நாங்க அந்த பதிவே நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு சிலர் வந்து ஏமாத்தி காசு புடுங்கிட்டு இருக்காங்க, நம்ம அது டாபிக்கே வரல. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையை மாத்துவதற்கான வழிகாட்டுதல் மட்டும்தான். பதிவு பிடிச்சிருந்தா பாருங்களேன், ஸ்கிப் பண்ணிடுங்க, ஏதோ ஒண்ணு. ஏன்னா நிறைய போலியான சேனல்ஸ்லாம் வந்துருச்சு. ஏன் சொல்ல போனாக்கா நம்ம பேசுறத அப்படியே எழுதி வச்சுக்கலாம ஒரு சிலர்லாம் பேசிட்டு இருக்காங்க போல. அது நம்பி பாக்குறாங்க பாத்தீங்களா, அதை நினைச்சுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படியே அங்க நம்ம பேசுறத அப்படியே எழுதி வச்சுட்டு பேசுறது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஜோதிடம் அப்படிங்கிறது புனிதமானது. நாங்க அதெல்லாம் படிச்சிருக்கோம், நிறைய அனுபவம் இருக்கு, நிறைய ஜாதகங்களை பார்த்துருக்கோம், நிறைய பேருடைய கஷ்டங்களை புரிஞ்சிருக்கோம், தீர்த்து வச்சிருக்கோம், வழிகாட்டி இருக்கோம். அதை பேஸ் பண்ணி தான் அந்த பதிவு வந்து உங்களுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கோமே தவிர்த்து, நாங்கள் எங்களை நேரில் பார்க்க வரவங்ககிட்டயே வாங்கிட்டு போயிடலாமே, ஏன் அந்த பதிவு பண்ணிக்கிட்டு வியூஸ் போகுதா போகலையா, கமெண்ட்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட்ஸ்க்கெல்லாம் பதிவு கொடுத்துக்கிட்டு, ஓகேங்களா? நம்புறவங்களுக்காக இந்த பதிவு என்னென்னைக்கும் என்கிட்ட இருந்து வந்துகிட்டே இருக்கும். சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ கன்னி ராசிக்காரங்க யோசிக்கிறது என்ன, உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு, இந்த நேரத்தில் நீங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, இதுதாங்க இந்த பதிவுடைய முக்கிய நோக்கம். சரி, இப்போ பதிவுக்கு வந்துடும். இப்போ கன்னி ராசிக்காரங்க இந்த பதிவு பதிவுங்கிறியம்மா என்னம்மா சொல்ல வர, கொஞ்சம் சொல்ல டக்குன்னு அப்படின்னு யோசிப்பீங்க. சொல்றேன். ஆடி மாத பலன். சூரிய பகவான் ஒவ்வொரு ராசியிலும் பிரவேசிக்கக்கூடிய மாதம் தமிழ் மாதமா பிறந்துட்டு இருக்கு. அந்த வகையில சூரிய பகவான், அதாவது நவகிரகங்களுடைய தலைவன் சொல்லக்கூடிய இவரு கடகராசியில, அதாவது உங்களுடைய அப்பான்னு சொல்லலாம், அதாவது உங்களுடைய அதிபதியுடைய அப்பா சந்திர பகவானுடைய வீட்டுக்கு இவர் வருதுதான் ஆடி மாதம். ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மனுடைய அருளாசி பெறுவதற்கான மாதம்னு சொல்லலாம். அதாவது தெய்வங்களுக்காக மட்டுமே, தெய்வ வழிபாட்டுக்கு மட்டுமே ஒதுக்கப்பட்ட மாதமாக இது இருக்கு. ஸோ இந்த நேரங்கள்ல குலதெய்வ வழிபாடு செய்யறது, அப்புறமேட்டுக்கா மாரியம்மன் வழிபாடு செய்யறது, இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜஸ் நிறைய அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா பண்டிகைகள் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. கூழ் ஊத்துறது, அந்த மாவிளக்கு எடுக்கிறது, இந்த மாதிரி அந்த வழிபாடுலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் விளையாட்டா பார்த்துட்டு இருக்கீங்க. அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு, அதுல நிறைய சூட்சமங்கள் இருக்கு, அது உங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சா அந்த திருவிழாக்களை கலந்துக்கோங்க, அம்மன் அருள் பெறுங்க, நல்லா இருக்கும். இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த இந்த ஆடி மாதத்துல இந்த ஜூலைல 15, ஆகஸ்ட்ல 15, டோட்டலா 30 நாட்கள்ல எந்தெந்த கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா இருக்கு, சாதகம் இல்லாத விஷயங்களை நீ எப்படி சமாளிக்கணும் பாத்துடலாமா? ஆனா ஒரு விஷயத்த மட்டும் தெளிவா சொல்றேன். கன்னி ராசிகளுக்கு இந்த ஆடி மாதம்ங்கிறது கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டக்கூடிய பணம் கண்டிப்பா கிடைக்கும். ஆனா ஒரு சில விஷயங்கள்ல ஜாக்கிரதையா இருக்கணும். நேரம் நல்லா இருக்கு, காலம் நல்லா இருக்கு. அந்த காலத்துல ஒரு சில விஷயங்கள்ல கவனமா இருந்துட்டா நம்ம தலை தப்பிச்சுக்கும். என்னது தலை தப்பிச்சுக்குமா, அப்படி எதுனா பிரச்சனை வருமானு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது, சும்மா சொல்றேன். ஏன்னா ஆல்ரெடி பிரச்சனை அப்படிதானே இருக்குது, தலைக்கே ஆபத்து வர மாதிரிதான் இருக்கு இல்லையா? சோ கன்னி ராசிகளுக்கு 11ஆம் இடத்துல ராசிநாதன் அமர்வதால மிகப்பெரிய ராஜயோகம் கிடைக்க போகுது, பணவரவு அதிகமா கிடைக்க போகுது, லாபம் பல மடங்கு உயர போகுது. நிறைய லாபங்கள் கிடைச்சாலும் அதற்கு சரிசமமா செலவுகளும் வரும். இப்ப இந்த இடத்துல தான் என்ன பண்ணணும், கவனமா இருக்கணும். வரக்கூடிய பணத்தை எப்படி வந்து பாதுகாப்பா வச்சுக்கணும், ஏதாவது முதலீடு பண்ணலாமா, அந்த யோசனை எல்லாம் இருந்துச்சுன்னா சத்தியமா சொல்றேன், தயவு செஞ்சு பெரிய லப்பர் வாங்கி அழிச்சிருங்க. ஏன் கேக்குறீங்கன்னா, பண வரவை இப்ப நீங்க பயன்படுத்தக்கூடிய நிலையில இருக்க மாட்டீங்க. இப்பதான் பாதிப்பு வரும். ஏதாவது ஒரு வகையில உங்களை அப்படியே பிடிச்சி இழுக்கும். அதுக்கெல்லாம் இடம் கொடுத்துறாதீங்க. அதே போல ஜூலை 15 முதல் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் அதிக அளவுல விரயங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமா இருக்கு. இப்பதான் சொன்னேன். ஆனா நீங்க கொஞ்சம் உஷாரா இருந்துட்டா அது சுப விரயங்களாக மாறும். 12ஆம் வீட்டுல அமர்ந்துள்ள கேதுவால அப்பப்ப சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவர் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் சும்மா இருக்குமா? பாம்புகள் என்ன பண்ண நெளிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே போல வேகம் அதிகமாகும். ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் ராசியில வந்து அமர்வதால இந்த செவ்வாய் பகவான் என்ன பண்ணாரு, கேதுகிட்ட மாட்டிட்டு முழிச்சிட்டு இருந்தாரு. வந்து கூட்டணியில வந்து உட்காந்துக்கிட்டாரு இல்லையா, அங்கிருந்து ஓடி வந்து குடுக்குடுன்னு ராசியில உட்காந்துட்டாரு. வேலையில சுறுசுறுப்பா இருப்பீங்க. எல்லாருக்கிட்டுமே அழகா அவங்களுடைய தன்மையை புரிஞ்சுக்கிட்டு வேலை வாங்குவீங்க. உங்களோட உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு ஏதாவது இருக்கா, பிரச்சனைகள் அனைத்துமே நிவர்த்தி ஆகும். ரெண்டாம் வீட்டுக்கு குருடைய பார்வை இருக்கு. இது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இரண்டாம் வீட்டின் அதிபதியும் குருவுடன் இருப்பதால குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். ஆனா அலுவலக பணிக்கு போறீங்க, ஆண்களோ பெண்களோ தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ கூலி வேலையை செய்தாலும் சரி, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, சின்ன சின்ன பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த இடங்கள்ல நம்ம கவனமா இருக்கணும். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு. மற்றவங்க ஏதாவது பண்றாங்க செய்யறாங்கன்னா கூட அதுக்கு நம்ம வந்து இடம் கொடுக்காம நம்ம வேலையில கண்ணும் கருத்துமா இருந்துட்டாக்க வெற்றி. உங்களுக்காக போட்டியா யாரையாவது நினைக்க தொடங்குவீங்க, இவங்க நம்ம போட்டியா இருக்காங்க போலே அப்படின்னு. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்க வேணாம். அதே போல கோபம் வரும். கோபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ திரும்ப சொல்ற கன்னிராசிக்காரங்க ஒரு பேனா பேப்பர் கூட எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கணும், பணத்தை பத்திரமா பார்த்துக்கணும், யாரையும் நம்பக்கூடாது. புரியுதா? அடுத்ததான் புதன் வீட்டுக்குள்ள செவ்வாய் வருவதால போட்டி மனப்பான்மை உருவாகுது. அதே நேரம் திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகனங்கள்ல அதீத கவனமா இருக்கணும். முதலீடுகள்ல கவனமா இருக்கணும். முதலீடு சார்ந்த விஷயங்கள்ல மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. உங்களை மத்தவங்க மூல செலவு செய்வாங்க, அதுக்கு வாய்ப்பு அதிகம். அதே போல கண்டகச்சனி நடந்துட்டு இருக்கிறதுனால உடல் நிலையிலையும் சரி மனநிலையிலையும் சரி பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க. வரியம் அதிகமாகும். சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கணும். விரக்தி மனப்பான்மை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அட போங்கடா அப்படிங்கிற மாதிரி உற்சாகமா ஆரம்பிப்பீங்க. கடைசியில அந்த உற்சாகத்தை வந்து மத்தவங்க நிலகுலைய வச்சிருவாங்க, கோவப்படுத்திடுவாங்க. அந்த வேலையை வந்து நீங்க ஒட்டு மொத்தமா தூக்கி எறிஞ்சிட்டு வர மாதிரிலாம் பண்ணிடுவாங்க. யார் என்ன பண்ணாலும் சரி, இதை வந்து நீங்க மனசுல நினைச்சுக்கோங்க, நமக்கு இது ஆபத்து, நமக்கு கோவம் வருது அப்படின்னாக்கா வந்து நீங்க கவனமா இருந்துக்கணும். இத்தனையா இருக்கக்கூடிய இதே நேரத்துல தான் திடீர் அதிர்ஷ்டமும் ஏற்படும். ஸோ அந்த அதிர்ஷ்டத்தை தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கணும். சரிங்களா? இதுல பாக்கியங்கள், குடும்பத்தாருடைய ஆதரவு கிடைக்கும். 4ஆம் இடத்துக்கு சுக்கிரனுடைய பார்வை இருக்கிறதுனால நிறைய பாக்கியங்கள் கிடைக்கும். படிக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் அற்புதமான காலகட்டங்க. போட்டி போட்டு படிப்பீங்க. 20 முதல் 40 வயதுல இருக்கவங்களாம் மீடியா, கலைத்துறை, சீருடை பணியாளர்கள், ரியல் எஸ்டேட்டு, மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. இதை மட்டும், அதாவது வாயை கண்ட்ரோல் பண்ணிட்டா போதும்.
அடிச்சுடா ஜாக்பட் அப்படின்ற அளவுக்கு தான். வீடு விஷயங்கள்லுமே தன்னிறைவு பெறுவீங்க. பரவாயில்லடா பாடா அப்படின்ற மாதிரி. இந்த கன்னிராசி இந்த விஷயத்துக்கு தான் ரொம்ப ஏங்குறீங்க. எப்படா சாமி இதெல்லாம் முடியும், நான் கொஞ்சம் அப்படியே நிம்மதியா உட்காந்துக்கிறேனே, எங்கேயாச்சும் தனிமையில போயிடுறேன். போக முடியாது. அடுத்தடுத்து ஏதாவது ஒரு சிக்கலும் சண்டையும் சச்சரவும் நீங்க எதுவும் பண்ணிருக்க மாட்டீங்க. இப்போ ஒட்டு மொத்தமா நீங்க சமாளிக்கக்கூடிய அனைத்து பிரச்சனையுமே குடும்பத்துல இருக்கிறவங்களாலே வந்திருக்கும். இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? கண்டிப்பா இன்னொரு ரிக்வஸ்ட் என்னன்னா, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுக்காக அனுதினமும் பூஜைகள் நடக்கக்கூடிய நேரத்துல குறிப்பா உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர் மற்றும் உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய வேண்டுதல் என்ன அதையும் சேர்த்து குறிப்பிடுங்க. இந்த பூஜைகள்ல அந்த விஷயங்களை சொல்லி உங்களுக்காக குலதெய்வத்துக்கும் சேர்த்து வழிபாடு வைத்து உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். யாரு இல்லைன்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் தான் இது. கன்னி ராசிக்கு மட்டும் இல்லை, இது எல்லா ராசிகளுக்கும் நான் சொல்ற விஷயம் தான். கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுக்காக நாங்க மனசார அந்த தெய்வத்துக்கிட்ட மண்டிட்டு வேண்டிக்கிறோம். எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், இதுதான் நம்மளுடைய நோக்கம். இதோட நீங்க வழிபாடு செய்ய வேண்டியது நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அதே போல குடும்பத்திற்கான வருமானம் அதிகமாகும். இதோட ஒரு விஷயத்தை நீங்க வாயில போட்டுக்கிட்டா போதும், நல்லது நடக்கும். என்னம்மா அது? ஏலக்காய். மகாலட்சுமி தாயோடைய அம்சம் அதுல இருக்கு. ஸோ அதுல தினமும் ஒரு ஏலக்காயோ இல்லை 2 ஏலக்காயோ வாயில போட்டுக்கிட்டு நீங்க வெளியில போறீங்க அப்படின்னா என்ன நினைச்சு போறீங்களோ அந்த காரியங்கள் கைக்கூடி வரும், வசியமாகும். யாரும் உங்களை எதிர்த்து பேச மாட்டாங்க, எதிரிகள்லாம் ஓடி ஒளிவாங்க. இப்படி செல்வாக்கு சொல்வாக்கு எல்லாமே உயரும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்து கன்னி ராசிகளுக்கான பொது பலன்கள். ஆடி மாதம் அற்புதமான மாதம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதமா வந்துருச்சு. இதோட கன்னி ராசிக்குரிய நட்சத்திரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த ஆடி மாதம் கொடுக்க போகுது பார்க்கலாமா? கடமையில ஆர்வத்தோட ஈடுபடக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு முதல்ல இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். இதுல நான் ஒரு விஷயம் பொதுவாக சொல்றேங்க, பொன் பொருள் சேரும். சாதுரியம் கொண்ட உங்களுக்கு பெறக்கூடிய ஆடி மாதம் நன்மையான மாதம். அதாவது லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல சஞ்சரிக்கூடிய சூரியன் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செஞ்சு வைக்கிறார். சுபிக்ஷங்களை அதிகமா கொடுக்கிறார், செல்வாக்கை உயர்த்தி வைக்கிறார். அரசு வழியில நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் சாதகமாகும். அரசியல்வாதிகளுடைய நிலையில உயர்வு உண்டாகுது. தலைமையின் ஆதரவுமே சிலருக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பல வழிகள்ல பணம் வர ஆரம்பிக்கும். இதோட குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் விலகும். மனசுல உற்சாகம் உண்டாகும். வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைவீங்க. முதலீட்டிற்கு ஏற்ற மாதிரி லாபம் இல்லையேன்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு லாபம் உண்டு. சிலருக்கு புதிய சொத்து சேரும். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தாய் வழி உறவுகளால் ஆதரவு கிடைக்கும். நீண்ட காலமாக தள்ளி போன குலதெய்வ வழிபாட்டை இப்ப மேற்கொள்ள வாய்ப்பு அமையுது. உறவுகளுடைய நிலையை அறிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உதவி செய்வீங்க. வெளி வட்டாரத்துல செல்வாக்கு உயருது. அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரனும் ஜூலை 26ஆம் தேதி சாதகமா சஞ்சாரம் பண்ண நினைக்கிறப்போ நீங்க நினைச்ச வேலையை எல்லாமே நடத்தி முடிச்சுக்கலாம். பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கு. விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கொஞ்சம் கவனமா செயல்பட வேண்டிய மாதமா இருக்கு. மத்தபடி எல்லாமே சூப்பர்.
அதே போல பணியாட்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தேவைக்கேற்ப வருமானம் வரும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் மாதம் 14, 15ங்க. இந்த 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா ஜூலை 28, ஆகஸ்ட் மாதம் 1, 5, 10 இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு தாராளமா இந்த நாட்களை பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் ஆலய வழிபாடு மற்றும் பரிகாரம். சங்கர நாராயணரை அனுதினமும் வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். அடுத்ததான் அஸ்தம் நட்சத்திரம். தெளிவான சிந்தனையோட திட்டமிட்டு செயல்படக்கூடிய உங்களுக்கு ஆடி மாதம் யோகமான மாதமா பிறந்திருக்கு. லாபஸ்தானத்துல சூரியன், சத்ரு ஜெயஸ்தானத்துல ராகு, ராசிநாதன் புதனடி சஞ்சார நிலையில அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனுடைய சஞ்சார நிலை சாதகமா இருக்கிறதுனால நீங்க நினைச்ச வேலை எல்லாமே நினைச்சபடியே நடத்தி முடிச்சக்கூடிய மாதம். பணப்புழக்கம் அதிகமாகும். வியாபாரம் தொழில் இருந்தா மந்த நிலை மாறுது. பணியிடங்கள்ல ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு வருது. சிலருக்கு எதிர்பார்த்த இடம் மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அரசு வழியில நீண்ட நாட்களாக நீங்க மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றியாகும். எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புடைய விஷயங்கள்ல ஆதாயம் உண்டாகும். வேலைக்காக வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்றீங்களா? கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். அதே போல ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய குரு 2, 4, 6ஆம் இடங்களை பார்க்கறதுனால குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். பணவரவு திருப்திகரமா இருக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வியாபாரம் தொழில்ல எதிர்ப்பு போட்டிகள் இல்லாத நிலை உருவாகுது. கோர்ட்டு கேஸ் வழக்கல்ல சாதகம் உண்டாகுது. மாதம் முழுவதுமே ராசிநாதனுடைய சஞ்சரிப்பும் சாதகமா இருக்கிறதுனால புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றி பெறும். ஷேர் மார்க்கெட்லயுமே நீ எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவீங்க. இதுல நீண்ட நாட்களாக தள்ளி போன கோயில் வழிபாட்டை குடும்பத்தோட போயிட்டு செஞ்சுட்டு வருவீங்க. தான தர்மம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களுக்கு மனம் வந்து இலகி போகும். வெளி வட்டாரத்துல செல்வாக்கு உயருது. உடல் பாதிப்புகள் விலகி உற்சாகமா செயல்பட போறீங்க. தம்பதிகளுக்கிடையே இணக்கம் உண்டாகுது. தொழில அக்கறை அதிகமாகுது. இதுல உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் மாதம் 15, 16ங்க. இந்த 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா ஜூலை மாதம் 29, ஆகஸ்ட் மாதம் 2, 5, 11, 14 இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்திற்கு தாராளமா பயன்படுத்திக்கோங்க. நல்லதே நடக்கும். இதுல உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்வதனால உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். அப்ப என்ன டெய்லி என்ன மதுரைக்கா போக முடியுமா அப்படின்னு கேட்டுறாதீங்க. வீட்லயே மீனாட்சி அம்மனுடைய படம் இருந்தா வழிபாடு செய்யுங்க. இல்லை அப்படின்ற பட்சத்துல வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சுக்கோங்க. இதை எடுத்து சித்திரை 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் எந்த ஒரு விஷயத்திலுமே வேகமாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு ஆடி மாதம் கவனமா செயல்பட வேண்டிய மாதம். ரத்தக்காரனான செவ்வாய் ஜூலை 30ஆம் தேதி வரைக்கும் விரயஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால பல வழிகள்ல பல வகைகள்ல செலவு வரும். கையிருப்பு கரையும், அலைச்சல் அதிகமாகும். முன்ன பின்ன தெரியாதவங்க எல்லாம் நம்பி சில வேலைகள்ல ஈடுபட்டு நஷ்டமடையக்கூடிய நிலை கூட உருவாகுது. இதை நான் முன்னாடியே சொன்னேன், குறிப்பிட்டு சொன்னது இதான். யாரையும் நம்ப வேணாம், எந்த விஷயத்திலையும் நம்பிடாதீங்க. ஓகேவா? இதோட ஜூலை 30ஆம் தேதி முதல் ஜென்ம ராசிக்குள்ள செவ்வாயோட சஞ்சரிப்பு இருக்கும்போது வேகமா செயல்படுவீங்க. அதே நேரத்துல குழப்பமும் அதிகமாகும். எதை செய்யறதுக்கு முன்னாடி சரி, பின்னாடி நமக்கு அதனால என்ன மாதிரியான முடிவுகள் கிடைக்குங்கிறத யோசிச்சு முடிவு பண்ணுங்க. எல்லாம் தடுமாற வேண்டிய சூழ்நிலை வரும். அதன் காரணமா சில வாய்ப்புகள் கூட நழுவி போகும். லாபஸ்தானத்துல சூரியனுடைய சஞ்சரிப்பு எடுத்த வேலை எல்லாத்தையும் வெற்றியாக மாத்துறாரு. செவ்வாய் உங்களை வந்து கெடுத்தாலும் சூரியன் உங்களை வந்து தாங்கி பிடிக்கிறார். நெருக்கடிகள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய நிலையை கொடுத்து உங்களை முன்னேற வைக்கிறார். செலவுக்கேற்ற வருமானத்தை கொடுக்கிறாரு. இதோட 6ஆம் இடத்துல ராகுடைய சஞ்சரிப்பு, குருடைய பார்வையும் அங்க இருக்கிறதுனால உடல் பாதிப்புகள் விலகும். வியாபாரம் தொழில ஏற்படுத்த போட்டிகள் நெருக்கடிகள் இப்ப இல்லாமல் போகும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு விவகாரங்கள் எல்லாமே சாதகமா முடியும். இதோட ராசிநாளுடைய சஞ்சாரமும் சாதகமா இருக்கிறதுனால புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியாகும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வேலை தர்றவங்களுக்கு உங்க தகுதிக்கேற்ப நல்ல வேலை அமையும். இதோட பணியிடங்கள்ல உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் விலகி எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த சங்கடங்கள் விலகுது. ஜூலை 26ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரனும் சாதகமா சஞ்சாரம் பண்ணுவதனால பொன் பொருள் சேரும். இதோட குடும்பத்தோட உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிட்டு வருவீங்க. உதவி கேட்டவங்களுக்கு அவருடைய நிலையை புரிஞ்சுக்கிட்டு உதவி செய்வீங்க. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை அதிகமாகும். விவசாயிகளுக்கு நம்பிக்கை அதிகமாகுது. இதை அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஆடி பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் கவனமா செயல்படணும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா ஜூலை 27, ஆகஸ்ட் 5, 9, 14. இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்திற்கு தாராளமாக பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். இதோட உங்களுடைய பரிகாரம் சுப்பிரமணியரை அனுதினமும் வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகி சந்தோஷம் நிலைக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது கன்னி ராசிகளுக்கான ஆடி மாத பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், உங்களுக்கு உண்டான பரிகாரங்களை தெளிவாக பார்த்துருக்கோம். இதோட இன்னும் ஒரு சில விஷயங்களை பரிகாரங்களை சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமைகள் தோறும் ராகு கால வேலையில துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வதனால துன்பங்கள் விலகும். அதே போல சதுர்த்தி வருது இல்லையா, மாதம் மாதம் வரக்கூடிய சதுர்த்தி நாட்கள்ல விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து அவரை வழிபாடு செய்வதனால எப்பேற்பட்ட சங்கடமான சூழ்நிலை, ஏன் சனி பகவானால் உங்களுக்கு பாதிப்பு வந்தாலும் அது விலகி போகும். அதே போல வியாழக்கிழமையில குரு தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யறதும் உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தும். இப்ப கன்னிராசியே யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? ஜனவரி மாதத்துல இருந்து இந்த 2025ல இந்த ஜூலை மாதம் வரைக்கும் பெருசா எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. பாதிப்பு மேல பாதிப்பு. இது சொல்லுவாங்க இல்லையா, தம்பி நீ எனக்கு கொடுத்த உதவினாலையும் பரவாயில்ல, என்கிட்ட இருக்கிறத புடுங்கிட்டு போகாம இருந்தா பரவாயில்லன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கக்கூடிய கஷ்டத்தை சரி செய்யறதுக்கு வாய்ப்பு கொடுக்கறத விட்டு கஷ்டம் மேல கஷ்டம், கஷ்டம் மேல கஷ்டம் வந்துட்டு இருந்திருக்கும். ஸோ அது உங்களுக்கு இந்த மாதத்துல இருக்காது. இருக்கக்கூடிய பாதிப்புகளுமே முழுமையா சரியாக போகுது. நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள். தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு. கன்னிராசி எப்பெல்லாம் முடியுதோ இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கும் அடிக்கடி போயிட்டு வாங்க. வாழ்க்கை மாறும், வழி தெரியும். வாழ்க வளமுடன்.